இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து மனசு வச்சு நமக்கு வந்து பிராப்தம் இருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ண முடியும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களோட பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு வந்து வழங்குறதா சொல்லப்படுது. நம்மளோட வாழ்நாளில் ஒரு தடவை இந்த தலத்துக்கு வந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து சென்ற பிறகு நம்ம வந்து முக்தி அடையக்கூடிய காலம் வரைக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் நமக்கு என்ன தேவை ஏற்படுதோ அந்த தேவையை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து பூர்த்தி செய்து தரதா வந்து சொல்லப்படுது.
பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் வந்து பெருமாள்னு நம்ம ரொம்ப நாளாக நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவருக்கு முன்னாடியே வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டவர் யாருன்னா நம்முடைய சிவபெருமான் தான்.
தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் ஐம்பத்தி ஒம்போதாவது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து ஐம்பத்தி ஒம்போதாவது ஆலயமாக காணப்படுது.
நல்ல ஒரு ஆயுள், தீர்க்க ஆயுளுள்ள குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த அம்பாளை வந்து பௌர்ணமியில் வழிபாடு பண்ணணும். இந்த பௌர்ணமியில் வழிபாடு வந்து மிக மிக சிறந்த ஒரு வழிபாடாகும். இது பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. பௌர்ணமியில் வந்து மஞ்சள் நிற சேலையை அம்பாளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறப்போ உங்கள் மனக்குறைகளை அம்பாள் கண்டிப்பாக நீக்குவாங்க.
அதே மாதிரி பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதுக்கு உள்ள சிவாலயமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு திதியிலையும் வந்து நம்ம பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருப்பாற்றுறை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படி.